ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா eighth Tamil new bookல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் முழுவதும் தான் பார்க்க போறோம். Already sixth new book, seventh new book உண்டான சொல்லும் பொருளும் முழுவதும் பார்த்தாச்சு. ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா லிங்க் இருக்கு, போய் பார்த்துக்கலாம். ஸோ இதோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த சொல்லும் பொருளுக்கான பிடிஎஃப் வந்து நான் telegram ல அப்லோட் பண்ணிருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு eighth Tamil new புக்குக்கான சொல்லும் பொருளும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நிரந்தரம். சோ நிரந்தரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா காலம் முழுமையும், ஓகேங்களா? சோ ஏதாவது இது வந்து ஏன் நம்ம சொல்லும் பொருளும் பாக்குறோம்னா பொருள் கேட்பாங்க, ஓகேவா? ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதற்கான பொருள் என்னன்னு கேட்பாங்க. சோ அப்ப சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சொல்லும் பொருளும் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், படிச்சு வச்சுக்கணும். அப்பதான் வந்துட்டு ஆன்சர் பண்ண முடியும். சோ நிரந்தரம் என்பது காலம் முழுமையும், ஓகேங்களா? சோ வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி. சோ இதெல்லாம் முக்கியமான ஒண்ணு. வைப்பு என்பது நிலப்பகுதி. சூழ்களி என்பது சூழ்ந்துள்ள அறியாமை இருள், ஓகேங்களா? சூழ்களி என்பது சூழ்ந்துள்ள அறியாமை இருள். அடுத்து வன்மொழி அப்படின்பது வளமிக்க மொழி. வன்மொழி என்பது வளமிக்க மொழி. இசை என்பது புகழ். இசை என்பது புகழ். தொல்லை, தொல்லைனா பழமை, அதுக்கப்புறம் துன்பம். தொல்லை என்பது பழமை, துன்பம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா விசும்பு. விசும்பு என்பது வானம், ஓகேங்களா? விசும்பு என்பது வானம். மயக்கம், மயக்கம் என்பதன் பொருள் கலவை. சோ மயக்கம்னா கலவை. இருதிணை, சோ இருதிணைனா உயர்திணை அக்ரிணை. இருதிணைனா உயர்திணை அக்ரிணை. வழாமை அப்படின்னா தவறாமை. வழாமைனா தவறாமை, ஓகேவா? சோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும், ஓகேவா? மயக்கம் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும், ஓகேங்களா? அடுத்து ஐம்பால் அப்படின்னா ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், ஓகேவா? சோ இது வந்து ஐந்து பால்களை உடையது ஐம்பால். அடுத்து மரபு அப்படின்னா என்னது? மரபு வழியா பின்பற்றுறதுன்னு சொல்லுவாங்கல்ல. சோ மரபுனா வழக்கமா, ஓகேவா? திரிதல் அப்படின்னா என்னது? திரியறது, ஓகேவா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா மாறுபடுதல், ஓகேவா? சோ திரிதல் என்பது மாறுபடுதல். செய்யுள் என்பதன் பொருள் பாட்டு. செய்யுள்னா பாட்டு. தலால், தலால்னா தழுவுதல். தலால்னா தழுவுதல். வழாமைனா தவறாமை. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தூண்டுதல். தூண்டுதல் என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா ஆர்வம் கொள்ளுதல். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல். ஈரம், ஓகேவா? சோ நெஞ்சில ஈரமே இல்லாம பேசுறேன்னு சொல்லுவாங்களா, இரக்கமே இல்லாம இருக்கிறது, ஓகேவா? ஈரம்னா இரக்கம். முழவு, முழவுனா என்னது? இசைக்கருவி. சோ ஏதோ ஒண்ணு முழவுனா சவுண்ட் வரும்ல, அப்ப இசைக்கருவி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முழவு என்பது இசைக்கருவி. நன்சை அப்படின்னா என்னது? நீர்வளத்தோடு இருக்கிற பயிர்கள் விளையும் நிலம் தான் நன்சை, ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா புன்சைனா ஆஹ் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், ஓகேவா? மழை நீரை நம்பி இருக்கிறது, ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிணத்து நீர், ஆத்து நீர்லாம் நம்ம வந்து தோட்டத்துல இருக்கும், ஓகேவா? அப்ப நீர்வளத்தோட அதுல நம்ம விவசாயம் பண்றது நன்சை நிலம். புன்சைனா வந்துட்டு குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் தான் பாத்தீங்கன்னா புன்சை. அடுத்து வள்ளைப்பாட்டு. சோ இது அடிக்கடி TNPSC கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? வள்ளைப்பாட்டு வந்து நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் தான் பாத்தீங்கன்னா வள்ளைப்பாட்டு. நாட்டு நடும் போதா, நெல் குத்தும் போதா, சோ என்னன்னு கேட்பாங்க, ஓகேங்களா? சோ நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வள்ளைப்பாட்டு. அடிக்கடி TNPSC கேட்ட கொஸ்டின் இது. பயிலுதல் அப்படின்னது படித்தல். பயிலுன்னா படித்தல். நாணம்னா வெக்கம், நாணப்படுதல்னு சொல்லுவோம்ல, வெக்கப்படுதல். அடுத்து செஞ்சொல்னா திருந்திய சொல். செஞ்சொல் என்பது திருந்திய சொல்.
சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முகில். முகில் என்பதன் பொருள் மேகம். இது எல்லாத்துக்கும் தெரியும். முகில்னா மேகம். கெடிகலங்கினா மிக வருந்தி. கெடிகலங்கி மிக வருந்தி. சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக. சம்பிரமுடன்னா முறையாக. சேகரம் ஓகேவா கூட்டம். சேகரம்னா கூட்டம். காங்கேய நாடு. சோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நாலு நாடுகளுள் ஒன்று. காங்கேய நாடு என்பது கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நான்கு நாடுகளுள் ஒன்று. விண்ணம் என்பது சேதம். மின்னம்னா சேதம். வாகு அப்படின்னா சரியாக. வாகுனா சரியாக. காலன். சோ காலன் தெரியும். காலன் வரான்னு சொல்லுவாங்களா, யமன். ஓகேவா, யமன். அடுத்து மெத்தனா மிகவும். மெத்த என்பதன் பொருள் மிகவும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தீர்வன. தீர்வன என்பதன் பொருள் நீங்குபவை. தீர்வன நீங்குபவை. உவசமம். உவசமம்னா அடங்கி இருத்தல். உவசமம்னா அடங்கி இருத்தல். நிழல் இகழும். நிழல் இகழும்னா ஒளி பொருந்திய. நிழல் இகழும்னா ஒளி பொருந்திய. பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. பேர்தற்குனா அகற்றுவதற்கு. அடுத்து திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து. திரியோக என்பது மருந்து அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மூன்று யோக மருந்து. அடுத்து தெளிவு என்பதன் பொருள் நட்காட்சி. ஓகேவா, தெளிவா இருக்கிறது நட்காட்சி. ஓகேவா. அடுத்து திறந்தன அப்படின்னா தன்மையுடையன. திறந்தனனா தன்மையுடையன. கூற்றவா பிரிவுகளாக. கூற்றவானா பிரிவுகளாக. பூனாய் அப்படிங்கறத பொருள் பாத்தீங்கன்னா அணிகலன்களை அணிந்தவளே அப்படிங்கறதா பாத்தீங்கன்னா பூனாய். பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே. பிணினா துன்பம். பிணி என்பதன் பொருள் துன்பம். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. சோ இந்த எல்லோ கலர்ல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஓகே, அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓர்தல்னா நல்லறிவு. பிறவார்னா பிறக்க மாட்டார். பிறவார் பிறக்க மாட்டார். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நித்தம் நித்தம்னா நாள்தோறும். நித்தம் நித்தம்னா நாள்தோறும். மட்டுனா அளவு. மட்டுனா அளவு. சுண்டனா நல்லா சுண்ட காய்ச்சறதுன்னு சொல்லுவோம்ல பாலை, நன்கு காய்ச்சுதல். ஓகேவா, சுண்டனா நன்கு. அடுத்து வையம் உலகம். வையம் என்பதன் பொருள் உலகம். இது இருபொருள் தரும் சொற்கள்ல கேட்பாங்க. ஓகேங்களா, வையம் தரணி அப்படிங்கற பொருள் என்னன்னா உலகம். அடுத்து பேணுவயேல் அப்படின்னா பாதுகாத்தல். பேணுவயேல்னா பாதுகாத்தல். திட்டுமுட்டுனா தடுமாற்றம். திட்டுமுட்டு ஆடுறதுன்னு சொல்லுவோம்ல, தடுமாற்றம் ஆகிறது. ஓகேங்களா, திட்டுமுட்டுனா தடுமாற்றம். அடுத்து கலன் என்பதன் பொருள் அணிகலன். கலன்னா அணிகலன். முற்றன ஒளிர. முற்றன ஒளிர. அடுத்து தடம் என்பதன் பொருள் அடையாளம். தடம்னா அடையாளம். அகம்பாவம் ஓகேவா அப்படின்னா செருக்கு. அகம்பாவம்னா செருக்கு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பண். ஓகேவா, சோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். பண்ணுனா என்னது? இசை. பண் என்பதன் பொருள் இசை. கனகச்சுனை அப்படின்னா பொன் வண்ண நீர்நிலை. கனகச்சுனைனா பொன் வண்ண நீர்நிலை. மத வேலங்கள். வேலம்னா யானை. அப்ப மத வேலங்கள்னா மத யானைகள். முரளும்னா முழங்கும். முரளும்னா முழங்கும். பழவே. சோ இது இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா, பழவேனா முதிர்ந்த மூங்கில். பழவே என்பதன் பொருள் முதிர்ந்த மூங்கில்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அலர்ந்தவர். அலர்ந்தவர்னா வறியவர். சோ இதை பாத்துக்கணும். அலர்ந்தவர்க்கான எதிர்ச்சொல் என்னன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா அலர்ந்தவர்க்கான பொருள் என்னன்னு கேட்பாங்க. அலர்ந்தவர்னா வறியவை, வறியவர். செராமைனா வெறுக்காமை. செராமைனா வெறுக்காமை. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். நோன்றல் பொறுத்தல். நோன்றல்னா பொறுத்தல். போற்றார்னா பகைவர். போற்றார் என்பதன் பொருள் பகைவர். கிளை அப்படின்னா உறவினர். ஓகேவா? சோ கிளைனா நம்ம மரக்கிளை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். சோ உறவினர். ஓகேங்களா? சோ அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்டா இருக்கு. கிளைனா உறவினர். பேதையர் அறிவற்றவர். இது அடிக்கடி T N P S C கேட்டிருக்காங்க. பேதையர்னா என்னது? அறிவில்லாதவங்க தான், அறிவற்றவர். மறாமைனா மறவாமை. ஓகேங்களா? செராமைனா வெறுக்காமை, மறாமைனா மறவாமை. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். செராமை, வெறுக்காமை. பொறை, இதை பார்த்துக்கணும். பொறைனா என்னது? பொறுமை. ஓகேவா? சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொறை என்பதன் பொருள் பொறுமை. ஓகேங்களா? பேதையர் என்பதன் பொருள் அறிவற்றவர். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வாரி அப்படின்னா வருவாய். வாரினா வருவாய். எஞ்சாமைனா குறைவின்றி. ஓகேங்களா? எஞ்சாமைனா என்னது? குறைவின்றி. முட்டாதுனா தட்டுப்பாடின்றி. முட்டாது என்பதன் பொருள் தட்டுப்பாடின்றி. அடுத்து ஒட்டாதுனா வாட்டமின்றி. ஒட்டாதுனா வாட்டமின்றி. அடுத்து வைகுக தங்குக. வைகுகனா தங்குக. ஓதை அப்படின்னா ஓசை, பாத்துக்கணும். ஓதை ஓசை. வெறியி இது வந்து அஞ்சு, இது இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? வெறியி என்பதன் பொருள் அஞ்சி. வெறியினா அஞ்சி. யானர்னா புது வருவாய். யானர் என்பதன் பொருள் புது வருவாய். அடுத்து மரளி. மரளினா காலன். ஓகேவா? சோ மரளி என்பதன் பொருள் காலன். கரினா யானை. ஓகேங்களா? சோ கரினா கரி, வேலம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னது? யானை. ஓகேங்களா? தூறு அப்படின்னா புதர். தூறுனா புதர். அருவர் அப்படின்னா தமிழர். அருவர்னா தமிழர். அடுத்து உடன்றனா சிலந்து எழுந்தன. ஓகேவா? உடன்றனா சினந்து எழுந்தன. வலியவர்னா நழுவி ஓடுவர். ஓகேவா? வலியவர் வந்துட்டு நழுவி ஓடுவர். பிளம் அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. பிளம்னாலும் மகைக்குலை தான், முளைனாலும் மலை குகை தான். ஓகேவா? சோ இது ரெண்டும் வந்துட்டு மலை குகை தான். ஓகேவா? பிளம் முளை. சோ இது ரெண்டு டிஃப்ரெண்டா இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. பிளம் முளை, மலை குகைன்னு அர்த்தம். மண்டுதல்னா நெருங்குதல். மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். இறைஞ்சினர்னா வணங்கினர். இறைஞ்சினர் வணங்கினர். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சீவன்னா உயிர். ஓகேவா? ஜீவன்னு சொல்றோம்ல, சீவன் அப்படின்னா உயிர். சத்தியம்னா உண்மை. சத்தியம் என்பதன் பொருள் உண்மை. ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி. ஆனந்த தரிசனம் அப்படின்னா மகிழ்வான காட்சி. வையம் உலகம். ஓகேவா? வையம், தாரணி, தரணி இதெல்லாமே உலகம். ஓகேங்களா? சபதம். சோ இது பாத்துக்கோங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சபதம்னா சூளுரை. சபதம் என்பதன் பொருள் சூளுரை. சத்தியம்னா உண்மை. சபதம்னா சூளுரை. மோகித்து விரும்பி. மோகித்துனா விரும்பி.
அடுத்து நமன் அப்படின்னா யமன். ஓகேங்களா? நமன்னா யமன். சோ சில நேரம் வந்துட்டு இதோட பொருள் கேட்காம இதோட எதிர்ச்சொல் கேட்பாங்க. அப்ப அதுக்கான பொருள் தெரிஞ்சிருந்தாதான் மட்டும்தான் நம்ம எதிர்ச்சொல் பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? சித்தம் உள்ளம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். நம்பர்னா அடியர். நம்பர்னா நம்பர் அடியர். படமாட கோயில்னா படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். சோ இதை பார்த்து வச்சுக்கோங்க, கொடுத்துட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ நாலு ஆப்ஷன் கேட்பாங்க. படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில் தான் படமாட கோயில். நாணமே கூசாமல். நாணமேனா கூசாமல். உய்மின்னா ஈடேறுங்கள். ஓகேங்களா? உய்மின் என்பதன் பொருள் ஈடேறுங்கள். ஈயில் அப்படின்னா வழங்கினாள். ஈயில்னா வழங்கினாள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பகராய் அப்படின்னா தருவாய். ஓகேங்களா? பகராய்னா தருவாய். ஆனந்த வெள்ளம்னா இன்ப பெருக்கு. ஆனந்த வெள்ளம் என்பதன் பொருள் இன்ப பெருக்கு. பராபரம்னா மேலான பொருள். பராபரம்னா மேலான பொருள். அறுத்தவர்க்குனா நீக்கியவர்க்கு. சோ அறுத்தவர்க்குனா நீக்கியவர்க்கு. அடுத்து நிறை. நிறை என்பதன் பொருள் மேன்மை. நிறைனா மேன்மை. பொறைனா பொறுமை. ஓகேங்களா? சோ பொறைனா பொறுமை. பொச்சாப்புனா சோறு. ஓகேங்களா? பொச்சாப்பு என்பதன் பொருள் சோறு. அடுத்து மையல்னா விருப்பம். மையல் அப்படிங்கிறதுனா விருப்பம். ஓர்ப்பு அப்படின்னா ஆராய்ந்து தெளிதல். ஓர்ப்புனா ஆராய்ந்து தெளிதல். அடுத்து அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை. சோ இதை பாத்துக்கோங்க. ஓகேங்களா? பேதையர்னா அறிவற்றவர் தானே. அதே மாதிரி அழுக்காறுனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறாமை. ஓகேங்களா? அடுத்து மதம்னா கொள்கை. மதம் என்பதன் பொருள் கொள்கை. இகழ்னா வந்துட்டு பகை. இகழ் என்பதன் பொருள் பகை. மண்ணும்னா நிலை பெற்ற. மண்ணுனா நிலை பெற்ற. சோ அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ எல்லாமே பார்த்தாச்சு. எயித்து நியூ புக்ல இருக்கக்கூடிய அனைத்து சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நைன்த் பார்க்கலாம். ஓகேங்களா? நைன்த் நியூ புக்ல இருக்கக்கூடிய அனைத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். சொல்லும் பொருளும் தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா எதிர்ச்சொல்லுக்கும் ஆன்சர் பண்ண முடியும். எதிர்ச்சொல்லும் கேட்பாங்க, அதற்கான பொருளும் கேட்பாங்க. சோ எல்லாமே நல்லா படிச்சு வச்சுக்கணும். சிக்ஸ்த் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய new book plus old book. ஓகேவா? நியூ புக்கும் படிக்கணும், சொல்லும் பொருளும் ஓல்டு புக்கும் படிச்சுக்கணும். அப்பதான் எதிர்ச்சொல் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும், அதற்கான பொருள் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? So thank you friends.